ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். 2 நாளாக வீடியோ போடலன்னு கேட்டீங்க. எனக்கு உடம்பு முடியல, அதனால தான் போடலை. இன்றைக்கி போடுறேன். ராகி கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை தான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க, தேவையான அளவு. ஒரு கப்பு சிகப்பு அவல், ஒரு கப்பு ராகி மாவு. இந்த கப்பால் தான் அளவு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு வெல்லம், கொஞ்சமாக தேங்காய் பூ, ஏலக்காய் பொடி. சிகப்பு அவல் இருக்கு இல்லைங்களா, இதை கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சிக்கணும். இந்த வெல்லத்தை வந்து தண்ணி ஒரு கால் கப்பு, இந்த கப்பால் அளந்தோம் இல்லைங்களா, இதால் கால் கப்பு தான், அதுக்கு மேலே தண்ணி வைக்கக்கூடாது. வச்சு இதை காய்ச்சி வடிகட்டிக்கணும். தூசு கல்லுலாம் இல்லாமல், பதம்லாம் எதுவும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், வானல் வச்சு நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். இந்த கேழ்வரகு மாவை வந்து வாட்டிக்கணும். 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வாட்டிக்கணும். கலர் மாறக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த அவலை, அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, பெசரி வச்சுக்கணும். ஏலக்காய் பொடி நல்லா ஹெல்த்தாக இருக்கும் உடம்புக்கு, செஞ்சு கொடுங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு. கேழ்வரகு மாவு வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கணும். வெள்ளைப்பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும்.
வாசனை வருது.
ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் நல்லா ஊறிடுது. இப்போ புடி கொழுக்கட்டை செஞ்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். இருக்கு, வேக வச்சு எடுத்துடலாம். 10 நிமிஷம் வேக வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நல்லா ஹெல்த்தியானது. இந்த Recipe செஞ்சு இப்போ வீட்டில் பிள்ளைங்களும் பெரியவங்க எல்லாரும் சாப்பிடலாம். செஞ்சு கொடுங்க. என் சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, எனக்கு நல்லா கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.